ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து இந்த ஸ்டாப் லாஸ் ரிலேட்டடான ஒரு டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரிலேட்டடாக வந்து கொஞ்சம் இல்லை வாங்க பார்ப்போம். இப்போது ரெகுலர் ஆர்டரில் மார்க்கெட் ஆர்டர், லிமிட் ஆர்டர் இதை ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து பை பண்ண முடியும். அதை நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் போடும் பொழுது ரெண்டு விதமான ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம போடலாம். அது வந்து இங்கே இருக்கு பாருங்க. ஒன்று இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸ்டாப் லாஸ் மட்டும் போட்டுக்கலாம். இந்த G T T order அப்படிங்கிறத போடுறோம் அப்படின்னா டார்கெட்டோட நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாம். இது ரெண்டையும் பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடியதான் செட்டிங்ஸு ஸ்டாப் லாஸ் போடுறது. இந்த மாதிரி பை பண்ணும் பொழுது இல்லை நான் ஸ்டாப் லாஸ் ஆர்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டா இங்கே என்ன வரும் அப்படின்னா இந்த ட்ரிகர் ப்ரைஸ் இருக்கு பாருங்க. அதாவது வந்து நான் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இப்போ பை பண்ண போறேன். இதை வந்து நான் மார்க்கெட் ஆர்டரோ லிமிட் ஆர்டரோ சம்திங் ஏதோ ஒன்று நான் பை பண்றேன். ஒரு டென் பாயிண்ட்ஸ் வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நைன்டி ருபீஸ்ல வந்து நான் ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது வச்சுக்குவேன். அதை வந்து நான் இந்த இடத்துல கொடுக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா லிமிட் ப்ரைஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த லிமிட் ப்ரைஸ் எதுக்குன்னா இங்க நான் நைன்டி ருபீஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த நைன்டி ருபீஸ் வந்து சப்போஸ் வந்து யாருமே வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து செல் பண்ணலை அப்படின்னா இது ஜம்ப் ஆகி போகுது. மார்க்கெட் ஃபாஸ்டா இருக்கும்போது இந்த ப்ரைஸ் வந்து வரவே இல்லை. இதை தாண்டி நமக்கு என்ன ஆகுது, எயிட்டி நைனுக்கு போயிட்டு எயிட்டி எயிட்டுக்கு இந்த அந்த இடத்துல வந்து அந்த ப்ரைஸ் ஜம்ப் ஆகி போயிடுது. இந்த நைன்டி அப்படிங்கிற ப்ரைஸ் வந்து வரவே இல்லை அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல ட்ரிகர் ஆகாது இல்லைங்களா? அப்ப வந்து இந்த லிமிட் ப்ரைஸ் அப்படின்னு கொடுக்குற இடத்துல நான் வந்து ஒரு எயிட்டி நைன் அல்லது எயிட்டி எயிட் இந்த மாதிரி நான் கொடுக்குறேன் அப்படின்னா போஸ்ட் மார்க்கெட் வந்து இங்க வரும்பொழுது எனக்கு நைன்டில ட்ரிகர் ஆகலைனாலும் eighty nine to ninety rupees சரிங்களா? ஸோ இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரைஸ்ல வந்து எனக்கு ட்ரிகர் ஆகும் ஓகேங்களா? சம்டைம்ஸ் நான் இங்க எயிட்டி ஃபைவ்னு வைக்கிறேன்னா இப்போ நைன்டி ருபீஸ் எனக்கு ட்ரிகர் ஆகலைனாலும் நைன்டி ருபீஸ்லேருந்து எயிட்டி ஃபைவ்க்குள்ள உள்ள எந்த ப்ரைஸ்ல வேணாலும் எனக்கு செல் ஆகிடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இங்கே ஒரு லிமிட் ப்ரைஸ் செட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த G T T order அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து இந்த G T T order அப்படிங்கிறத இதுல எப்படி நம்ம ஸ்டாப் லாஸ் போடலாம்னா நமக்கு வந்து ஒரு டார்கெட் ப்ரைஸ் இருக்கும், கீழே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து இருக்கும். இப்போ வந்து பை பண்றது அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ல பை பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து டார்கெட் வந்து ஒன் டுவெண்ட்டி வந்ததுன்னா இதுதான் என்னுடைய டார்கெட்டு அப்படின்னா நீங்க வந்து டார்கெட்டும் செட் பண்ணிக்க முடியும். கீழே வந்து எனக்கு ஒரு எயிட்டி ஃபைவ்ல ஸ்டாப் லாஸ் அப்படின்னா இந்த ப்ரைஸ்ல ஸ்டாப் லாஸும் நீங்க என்ன பண்ணிக்க முடியும், போட்டுக்க முடியும். இந்த மாதிரி ரெண்டையும் பண்றதுக்காக உள்ளதுதான் G T T order. இந்த ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா இந்த லிமிட் ப்ரைஸ் வந்து இங்கே வராது. இப்போ எயிட்டி ஃபைவ் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கு கீழே வந்து இந்த ப்ரைஸ்ல ட்ரிகர் ஆகலைன்னா நம்ம இன்னொரு லிமிட் ப்ரைஸ் போடுவோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து இங்கே போட முடியாது. அப்போ அந்த எயிட்டி ஃபைவ் வந்தது அப்படின்னா நமக்கு ட்ரிகர் ஆகுது. இங்கே வந்து ஒன் டுவெண்ட்டி வந்தது அப்படின்னா ஸோ இந்த இடத்துல டார்கெட் மார்க்கெட் வந்து ஏதோ ஒரு பிளேஸ்க்கு போகும். போகும்போது எந்த பக்கம் போகுதோ நம்ம செட் பண்ணி வச்சுட்டு ஏதோ ஒன்று கிளிக் ஆகும். சப்போஸ் வந்து இப்போ உங்களால நான் வந்து ஒரு ட்ரேட் எடுத்துட்டேன், பட் என்னால் மார்க்கெட்ல தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க, ஆர்டரை போட்டு விட்டுட்டு நீங்க வேற ஒரு ஒர்க் இருக்கு, ஸோ அதுக்கு போயிட்டோம் அப்படின்னா நீங்க வந்து அந்த ஒர்க்குக்கு போயிடலாம். மார்க்கெட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்ல வாங்கியிருக்கோம்னா மேலே போனா இதை ஹிட் பண்ணியிருக்கோம், அல்லது கீழே வந்தா இதை ஹிட் பண்ணியிருக்கோம். இதே வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்க ட்ரேட் வந்து க்ளோஸ் ஆகுது. இந்த ஆப்ஷன் தான் இது. இதுல என்ன வந்து ஒரு லிமிடேஷன் வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் ட்ரேட் எடுக்கும் பொழுது அப்படின்னா, மாதிரி நான் போட்டு வச்சிருக்கும் பொழுது எனக்கு லாஸ் வந்தப்ப ஹிட் ஆகியிருக்கும் அப்படின்னு நான் இருந்தேன். பட் அதுக்கும் கீழே வந்து ஜம்ப் ஆகி ப்ரைஸ் போயிடுச்சு. எனக்கு வந்து ஒன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ் அப்படிங்கிறது வந்து அதுலேருந்து வந்து பார்க்க முடியல அப்படிங்கிற பட்சம் நான் வந்து இந்த இது செட் பண்ணுவேன். சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம்னா வெயிட் பண்ணுவோம், இப்படி பாயிண்ட்ஸ் வந்தா பிடிக்கலான்னு வெயிட் பண்ணுவோம். டார்கெட்டுக்கு போகும்பொழுது நம்மளால புக் பண்ண முடியாது. சடனா போயிட்டு அங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கு மட்டும் வச்சுட்டு கீழே வரும், நம்மளுக்கு வந்து அது ஹிட் ஆகாது இல்லைங்களா? இது நம்ம மேனுவலா பண்ணும் பொழுது கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்ல இது போட்டு விட்டுட்டோம்னா ஸோ விக்கு மட்டும் விட்டுட்டு வந்தாலும் இந்த டார்கெட் கிட்ட போகும்போது நமக்கு ஹிட் ஆகிடும், நம்மளால அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.